அனைவருக்கும் வணக்கம். அஹ், தினம் அஹ், ஒரு சாஸ்திரம் அப்படிங்கிற நிகழ்ச்சி. இதில் நாம் வந்துங்க நம்ம இந்த ஆட்காட்டி விரலை நாம் முக்கியமாக இந்த பூஜையின் போது அதே போல் தர்ப்பணம் பொழுது அதை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. முக்கியமாக நம்ம கோயிலில் நம்ம திருநீர் கொடுப்பாங்க. அப்படி திருநீர் கொடுக்கும் பொழுது கூட நம்ம ஆள்காட்டி விரலை வச்சு எடுத்து நம்ம அந்த திலகத்தை நம்ம வச்சுக்கூடாது. இந்த மாரி நம்ம மோதிர விரலை வச்சு தான் இட்டுக்கணும். இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னாங்க, சிவபெருமான் பிரம்மாவுடைய தலையை கிள்ளுனார் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி சிவபெருமான் பிரம்மா தலையை கிள்ளுனது வந்து இந்த ஆட்காட்டி விரலை வச்சு தான் கிள்ளுனார். அதனால இந்த ஆட்காட்டி விரலுக்கு வந்து அசுத்தமானது அப்படின்னு, தோஷமானது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக நாம் வந்து இந்த ஆட்காட்டி விரலை இந்த மாரி இதில் தவிர்க்கணும். இந்த முக்கியமான சில பூஜைக்கெல்லாம் நம்ம தவிர்க்கணும். அதே போல் ஒரு அப்பாவோ அவங்க அண்ணனோ இருந்தாங்க அப்படிங்கிற பொழுது அந்த ஆட்காட்டி விரலை அவங்க வெள்ளி மோதிரம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டும் சாஸ்திரத்தில் இருக்கிறது என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.